நிகழ்ச்சி நம் முத்தாய்ப்பா தந்தவர் நம் நகர தலைவர். ஏனென்றால் நகர தலைவர் அவர்கள் நான் பதவியிலிருந்து விலகி இப்ப வேறொரு குடும்பம் செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு கருத்துலாம் நிலவியது. நேற்று கூட பேசும்போது மாவட்ட தலைவர் சொன்னேன், நீங்கள் சொன்னீங்க அது முடிஞ்சு நாங்கள் செஞ்சு உங்கள்கிட்ட நல்ல பேர் எடுத்துட்டோம் அப்படின்னேன். இல்லை ரைட்டில் சொன்னால் நன்றி தான், அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு மாவட்ட தலைவர் ஃபுல்லாக நன்றி சொன்னார் எங்களுக்கு. அந்த கருத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுமாதிரி நாங்கள் இந்த ஒரு ரெண்டு நாள் குறுகிய காலத்தில் இந்த பேனர் வந்து அருண் அவருக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் எவ்வளோ போட்டோம் அப்படின்னு. ஒரு மூணு நாள் அவர் சாப்பிட்டு தூங்கலை, தூக்காமல் எழுப்பி அவ்வளோ நிறைவாக செஞ்சு கொடுத்தார். அவருக்கும் எங்களுடைய இனிய நன்றி நன்றி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாதிரி பேனர் ஓட்டின அந்த குழுவுக்கும் அருள் இந்த இன்னொரு சரி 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 அது அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் நிகழ்ச்சி தொடங்கி தலைமுறையாக்க நம்ம நகர தலைவர் அழைக்கிறேன். வேற வேற.
யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இப்போ இன்னைக்கு காலைல வந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் வந்து கமலாலயத்துலேருந்து உனக்கு வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஆ செய்யாறில் வந்து எவ்வளோ சிறப்பாக நடத்திருக்கீங்க ஒவ்வொருத்தரும் கேட்டாங்க. கேட்டாங்களா இல்லையா? அது ஒரு ஏன்னா நீங்கள் உறுப்பினரா சார், நீங்கள் என்ன கட்சியில் இருக்கீங்க, இல்லை என்ன பொறுப்பில் இருக்கீங்க இப்படி கேட்டாங்க. உடனே சார் நீங்கள் செய்யாத நகரத்தில் கேவிஆர் நடத்தினா அண்ணாமலை ஜியினுடைய ப்ரோக்ராமில் அருமையாக நடத்துனீங்க, வாழ்த்துக்கள். இதுதான் உண்மை. நான் இவருக்கும் வந்து அந்த போன் நான் மட்டும் சொல்ல, அவர் போய் சேர்த்து அவருக்கும் வந்து போன்.
எனக்கு மட்டும் சொந்த சொல்ல மாட்டேங்கிறாங்க. கட்சி என்ன கூப்பிட்டுக்கிறாங்க, அதுக்காக சொந்த கூப்பிட்டுக்கிறாங்க.
இது நம்ம இது நம்ம தலைவருக்கே தெரியாது இந்த உண்மை.
தெரியாது.
அதனால இவ்வளோ சிறப்பாக பண்ணி கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய தலைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ஒவ்வொருத்தரும் கணக்கான பேர் தேவை. அப்படி இன்னைக்கு இந்த நம்ம செய்யாறுல வந்து என் மண் என் மக்கள் யாத்திரையை அண்ணாமலைன்றவரை வர வச்சு நம்ம சிறப்பு பண்ணோம்னு சொன்னா அதோட முழு ஒத்துழைப்பு பலன் யாரா நீங்களாம் இல்லாம நான் செய்யல. நீங்க கொடுத்த ஒத்துழைப்பு தான், கூப்பிட்டு நேரத்துக்கு வந்தது எல்லாம் செஞ்சதுதான் காரணம். இதுல நிறைய சங்கடங்கள், ஆனா நான் அதெல்லாம் மைண்ட் எடுத்துக்கவே இல்லை. ஒரு நிகழ்ச்சி நடக்கணும்னு சொன்னா என்ன என்னோட நோக்கம் என்னன்னா கடிவாளம் கட்ட குதிரை மாதிரி நான் போயிட்டே இருந்தேன். நிறைய சம்பவங்கள் சொல்றேன் கேளுங்க. ஷார்ட்டா ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடறேன், டைம் ஆயிடுச்சு. அண்ணாமலைஜி வந்து இங்க தங்குற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. அண்ணா வந்து நான் சொன்னாங்க, ஒரு வாரத்துக்கு முன்ன செய்யாத வந்து தங்குறாரு அப்படின்னாங்க. எப்போங்கன்னு சொன்னோம். அஞ்சாம் தேதி வந்தவாசியில பயணம் முடிச்சு செய்யாறுல வந்து தங்குறாருங்கன்னாங்க. அதுக்கு உண்டான இடமெல்லாம் பார்த்தாங்க. நாற்பது பேர் வராங்கன்னு சொன்னாங்க. நாற்பது பேருக்கு உண்டான சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணேன். நாலாம் தேதி வந்து ஃபைனல் பண்றாங்க. திருப்பி நாலாம் தேதி ராத்திரி சொல்றாங்க நாற்பது பேர் வந்து நைட்டே.
தெரியலீங்களா? அவர் வண்டி கொடுத்துட்டு இருப்பாரு. யாருக்கும் பாக்கி
மீன் கொண்டு மீன் கொண்டு வா. நம்ம மீன் கொண்டு.
சரியான நேரத்தில் பொறுப்பேற்று நான் அண்ணன் லட்சுமி அண்ணன் கவுன்சிலர் இருந்த காலத்துல பிஜேபியில் இருக்கேன். இன்னைக்கு வரலாம் ஒரு நகர தலைவர்ன்றத நிரூபிச்சு காமிச்சது அண்ணன் கேவிஆர். இவரு குறை சொல்ல சொல்ல லட்சுமண குறை சொல்லல, இதுக்கு முன்னாடி பத்து தலைவர் இருந்தாங்க. ஆனா இவ்வளவு பெரிய சிறப்பா இந்த ஒரு ஃபங்க்ஷன் எவ்வளவு இதுவாக நடத்தி காமிச்சது நம்ம அண்ணன் கேவிஆர் அண்ணன் மட்டும் தான். எப்படி நம்ம அண்ணாமலைஜி பண்றாரு அதே மாதிரி நம்ம கேவிஆர் அண்ணன் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்த முதல்வர் அண்ணா கேவிஆர் அண்ணாமலைஜின்னா நம்மளுடைய சட்டமன்றத்துடைய எம்எல்ஏ கேவிஆர் தான். அந்த பயிற்சியோட நீங்க பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க இருகாலத்துக்கு கேட்டுக்கிறேன். உங்க வாய்ப்பு கொடுத்து நன்றி கேட்டு.
இவருக்கு யார் கேவிஆர்னு பேர் வச்சா ராம, அதாவது வெங்கட்ராமன் பேருன்னு யார் வச்சாங்கன்னு சொன்னார். அவங்கள பார்க்கணும். நான் வெங்கடாஜலபதி எங்க இருக்காங்க?
திருப்பதி.
ராமர் எங்க இருக்காரு?
அயோத்தியில ராமர்
எங்க இருக்காரு ராமர்? எங்க இருக்காங்க?
அயோத்தி
பிரதிஷ்டை பண்ண எங்க பண்ணாங்க?
அயோத்தி.
அயோத்தி. வெங்கட்ராமனும் ராமரும் ஒரே இடத்துல.
ஆமா.
அந்த ராமருக்கு துணையா இருக்கிற லட்சுமணன். அவருக்கு துணையா இருக்க இந்த அறுபடை வீடு கொண்டு தெரியுங்களா அவங்களுக்கு? ஆறுமுக பெருமாள் இருக்காங்க. எங்கன்னா எண்ணெயில இருக்கிறது ஒரு சிறு கோபம் கூட அவர்கிட்ட வராது. இந்த பேசப்பின் பேச மைனன்னு சொன்ன அகத்தினால முகத்து தெரியும். இதை எவன் செய்வான் எவன் செய்ய மாட்டான்றது எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் முப்பது வருட காலமாக நான் இந்த பாதியாக்காரன். ஆனா
மாநில செயற்குழு உறுப்பினரும் திருமதி பூங்காவனம் அவர்கள் ஒரு சிற்றுரையாற்றுவார்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நான் இந்த கட்சியில பன்னெண்டு வருஷமா இருக்கேன். நிறைய நகர தலைவர், ஒன்றிய தலைவர் எல்லாம் மாறி மாறி வந்துட்டாங்க. நான் பொறுப்பேற்ற பிறகு நாலு மாவட்ட தலைவர் மாறி இருக்கிறாங்க. நாலு மாவட்ட தலைவர் வந்தும் இந்த நகரத்துக்கு இவர் அண்ணா வந்ததுனால, அண்ணனா இப்ப நான் என் கட்சிக்காரா சொல்லலை, என் கூட பிறந்த சகோதரா சொல்றேன், சிறப்பா செஞ்சாரு.
வாங்க.
எதிர்பார்க்கல இந்த மாதிரி செய்வாருன்னு சொல்லிட்டு மாவட்ட தலைவரே எதிர்பார்க்கல. வேற ஒரு இடத்துல தான் இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் விவசாயிகளுக்காக மேல்மருவத்தூர்ல. அதெல்லாம் வேணாண்ணா, அது அங்கே இருந்தால் சிறப்பாக இருக்காது, நீங்கள் நகரத்திலே வைங்க அப்படின்னு சொன்னோம். மாவட்ட தலைவர் கொஞ்சம் ஒத்துக்கல. அப்புறம் நாங்கள் எல்லாம் பிடிவாதமாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும் அப்படின்னால நல்லா சிறப்பாக செஞ்சார். அவருக்கு என்றைக்குமே நாங்கள் இந்த கட்சி சார்பாக கடமைப்பட்டிருக்கோம்.
பார்த்தீங்களா செய்யாருல அதே மாதிரி ஓட்டு போட்டு ஜெயிக்கணும். நீங்க எல்லாமே ஓட்டு போட்டு நம்ம ஜெயிச்சு காட்டணும். தமிழ்நாடு முழுவதும் இப்ப கேவிஆர் அண்ணன் இந்த இந்த தமிழ்நாடு டில்லி மட்டும் பாக்குறாங்க. அவரை அவரு கஷ்டப்பட்டு செலவு பண்ணி தமிழ்நாடே நிமிந்து பாக்குது. அதே மாதிரி நம்ம நிமிந்து பாக்குற மாதிரி வேலை செய்யணும். எதிர்கட்சியில இருந்து கூட நம்ம பக்கம் இஷ்டம் ஓட்டு போட வைக்கணும். இப்ப சூரியன் கட்சியில இருந்து பத்து பேர் என் கட்சிக்கு வந்துக்கிறாங்க. ரெட்டையில சூரியன் கட்சி பாமகல இருந்து வந்துக்கிறாங்க, சேர்த்துக்கிறேன். இப்போ அவங்களையும் சிறப்பாக ஒரு ஒருத்தரா சேர்த்து நம்ம ஜெயிக்க காட்டணும். அதான் நம்மளுக்கு.
திருவண்ணாமலை மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் ஜிடிஎஸ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
பாரத் மாதா கி. செய்யாறு நகர பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பு வாய்ந்த அங்கத்தினர்கள், உறுப்பினர்கள் மற்றும் இந்த மேடையில் வீற்றிருக்கும் எனது தமக்கை பூங்காவனம் அவர்கள், பார்வதி அவர்கள், மேலும் இந்த நகரத்துடைய மூத்த நிர்வாகி லட்சுமணன் அவர்கள், பிரபாகரி லட்சுமணன் அவர்கள், பிரவீன் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், இவருடைய கடுமையான உழைப்பினால் மற்ற அனைவருடைய ஒத்துழைப்பினால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அல்ல தமிழ்நாட்டிலேயே இதுவரை நடைபெற்ற என் மண் என் மக்கள் நடைபயணத்தின் ஒரு சிறப்பாக மிகவும் சீரும் சிறப்புமாக யாரும் எதிர்பாராத வகையில் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒளிந்து கொண்டு பார்க்கிறார்கள். மற்ற அனைவரும் ஆச்சரியப்படும்படி ஒரு பெரு மாநாடு போல் நடத்திவிட்டார் நமது நகர தலைவர்.
நான் கூட பல ஆண்டு காலமாக ஒரு ஆறு ஏழு ஆண்டுமா கட்சியில் பிஜேபி இருக்கேன். ஆனால் பல நகர தலைவர்களாக வந்திருக்காங்க, கொஞ்சம் சிறப்பாகவும் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் தேவரான மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணது பெரிய விஷயம் தான், உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஆனால் இங்கே வந்து கட்சியில் மீட்டிங் நடத்தினா கூட அவர் உணவு ஏற்பாடு கூட பல மீட்டிங் நடத்திருக்கோம், உணவு ஏற்பாடு கூட யாரும் செஞ்சது கிடையாது. ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் மீட்டிங் சாப்பாடு கம்பல்சரி, அது எப்படியோ ஒன்று அது ஏற்பாடு கொடுக்குறது.
சரி, தனியாக கூப்பிட்டு ஒவ்வொரு தனித்தனியாக விசாரித்து அவருடைய நல்ல இது கெட்டதுன்னு செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த இது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யாறு வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம்ன்ற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா செய்யாறை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதை வந்து நடத்தி காமிச்ச நம்மளுடைய கேவிஆர் அனைவருக்கும் வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் எவ்வாறு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது என்பதை இதற்கு முன்பாக பேசிய அனைவரும் எடுத்துரைத்தார்கள். உண்மையிலே நமக்கு நமது வடக்கு மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் மற்றவை விட மற்ற மூன்று சட்டமன்ற தொகுதிகளை விட நமது சட்டமன்ற தொகுதி சீரும் சிறப்புமாக இருந்தது என்பதை சென்னையிலிருந்து கூட போனில் போனில் தெரிவித்தார்கள். அதற்கு நமது தொழில்நுட்பமும் பெரிய காரணமாக உதவியாக அமைந்தது. எல்லாவற்றையும் ப்ரோக்ராம் பண்ணது நம்ம தலைவர் தான். நாலு மணிக்கு கூட நமது அண்ணாமலை அவர்கள் இன்னும் கூட்டம் வரலையே, எப்படி இருக்குமோ, மற்ற சட்டமன்ற தொகுதியை விட நாம கொஞ்சம் குறைஞ்சிருவோமான்னு அப்போ கூட அவர் தைரியத்தை விடவே இல்லை. பாருங்க கூட்டம் வரும், பாருங்க பாருங்கன்னாரு. எங்கெல்லாம் கீழே பிடிச்சி தள்ளிட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு உள்ளவே நுழைய முடியல. அவ்வளோ அவ்வளோ சிறப்பான கூட்டம்.
உண்மை உண்மை.
இதில் இன்னொரு பெரிய
சரி, எதற்கு ஆனாலும் பரவாயில்லை என்று சிலர் இருக்கின்றனர். தயவு செய்து எல்லாருமே முதல் வகுப்புக்கு வாருங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். தடையாக இருக்காது, உதவி செய்யலாம் கூட உபத்திரவம் செய்யக்கூடாது. அதை எல்லாருமே நினைச்சுக்கங்க. தயவு செய்து இந்த ஒரு கடைபிடிப்பு மட்டும் எல்லாரும் உதவி செய்யலைன்னா கூட உபத்திரவம் செய்யாது. தயவு செய்து அதை மாதிரி அதை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
வேற யாரும் கேட்காதீங்க.
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு தான் வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேற எதெல்லாம் வளர்ந்துக்குங்க. கட்சி கட்சியை வளர்றதை தடுக்காதீங்க. அதுதான் மெயின்.
நான் வந்து ஏற்கனவே எக்ஸ் தலைவர், ஒன்றிய தலைவராக இருந்தேன். அந்த பதவி எனக்கு வந்து பதவி இருக்குது. நான் பதவின்னு ஆசைப்படல, மக்களுக்கு சேவை செய்யணும். யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அப்படியே சிவன் மாதிரி நான் வந்து செய்கிறேன். கேவிஆர் தொண்ணூறு பேர் பூத்து, ரெண்டே பூத்து தான், தொண்ணூறு பேர் எட்டுன்னு வந்தேன் நான் அந்த கட்சி பிஜேபி. அவருடைய எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணத்தால அது வருது, வேற ஒன்றும் இல்லை. எல்லா இடத்துலையும் நான் மூணு ஏரியா, வெம்பாக்கம், அனக்காவூர், செய்யார், மூணு ஏரியா பார்த்துக்கணும் நான் பத்து வருஷத்துக்கு முன்னே. அந்த அளவு நான் நிர்வாகம் பண்ணோம், கஷ்டப்பட்டோம், ஹார்ட் ஒர்க் பண்ணோம். உறுப்பினர் சேர்த்து ஆயிரம் உறுப்பினர் சேர்த்து வர.
அகமுடையார் மற்றும் முகவர்களாளர் சங்க சார்பாக நமது நகர தலைவர் கேவிஆர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
முத்து இப்படி பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அவரோடு உற்ற துணையாக இருந்த போர்வால் அண்ணன் லட்சுமணன், ஆறுமுகம்ஜி, இந்த சட்டமன்ற இணை பொறுப்பாளர் பூங்காவனம் மேடம், பார்வதி மேடம், இன்னும் எனக்கு நிற்கிறதுக்கான நமக்கு வந்து நிறைய ஒன்று ரெண்டு விஷயம் நமக்கு இங்கிலீஷ்ல வந்துடும், தப்பா நினைக்க கூடாது. ஏன்னாக்கா வந்து நாம வந்து திராவிட அரசியல்வாதி இல்லை, திறமையான அரசியல்வாதி. அன்னைக்கு வந்தவாசியில சொல்லும்போது தலைவர் சொல்றாரு, அண்ணாமலைஜி சொல்றாரு, எட்டாம் கிளாஸ் படிச்சவன் மினிஸ்டரா இருக்கான், ரெண்டாம் கிளாஸ் படிச்சவன் மினிஸ்டரா இருக்கான், பத்தாம் கிளாஸ் படிச்சவன் மினிஸ்டரா இருக்காங்க. ஆனா நம்ம கட்சியில பாத்தீங்கன்னாக்க தலைவரைய ஒரு ஐஏ ஐபிஎஸ் முடிச்சவரை தலைவராக கொண்டு இருக்கிறோம். அதுக்கு கீழே உள்ள அத்தனை பேருமே டாக்டர், என்ஜினியர்ஸ் எல்லாமே படித்த மக்களை வச்சிருக்கிறோம். படித்தவனுக்கு தான் தெரியும் பாமரனுடைய குறைகள் என்னங்கிறத. அதை இறங்கி வந்து செய்யறாரு. ரொம்ப சிறப்பா நடக்குது, எல்லா பகுதியும் சிறப்பா அமைஞ்சிருக்குது. அதனால நம்மளுடைய பங்களிப்பும் என்ன கூடுதல் சிறப்பா இருக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வந்து தமிழ் மாவட்டம் காங்கிரஸ் எங்கள் வீட்டாண்ட தான் எல்லாம் எங்கள் பொண்ணு நல்லா நாங்கள் வந்து டிஎம்கே பற்றி எங்கள் மாமக்காரர் எங்கள் வீட்டில் காங்கிரஸ் எப்பயுமே எங்கள் அப்பா தான் லைனில் லைனில் போகிறாங்க. அந்த மாதிரி இருந்தோம். காமராஜர் காங்கிரஸில் தான் இருந்தோம், சிண்டிகேட்டில் இருந்தேன், பிஜேபிலையும் இருந்தோம். ஆக எங்கள் பூர்வீகமும் காங்கிரஸ் தான். ஆனால் பிஜேபி எங்களுக்கு வந்து புதுசு இல்லை, எங்களுக்கு வந்து பழசு தான். நல்ல ஒரு நிகழ்ச்சி தான். கூட்டத்தில் வந்து நான் வந்து நான் சொல்லிட்டே இருக்காங்க. ஆளுங்கட்சிக்கு ஒரு கூட்டத்தில் வந்து இவர் எப்படி வந்து கூட்டி வந்தாங்க சொல்லும்படியாக இருந்தது கூட்டம். ஆனால் வந்து ஸ்டாலின் சொல்றாங்க தமிழில்.
சிறியோரும் பெரியவருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஆனால் அந்த கூட்டத்தை வந்து சிறப்பாக அட்டகாசமாக பண்ணீங்க. உண்மையே சொல்லக்கூடாது, எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் எல்லாருமே சிறப்பாக பண்ணாங்க. இது வரைக்கும் என்னை பேச விட்டதே கிடையாது. எந்த ஒரு மீட்டிங் கிடையாது. வேற ஒரு கட்சியில் இருந்தேன், அந்த கட்சியில் கூட எதுவும் பேச முடியல. ஆனால் அந்த இதில் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணி கேட்பார், ஏம்பா அது எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன என்ன பிரச்சனை, எது செய்யலாம். ஒரு அந்த ரோடு வர்றாங்க அது கூட சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி ரோடு வர்றாங்க, இந்த மாதிரி மீட்டிங் நான் இருந்தா உடனே ஃபோன் பண்ணி அடுத்த நேர நிமிஷமே.
வணக்கம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு என் மண் என் மக்கள் நிகழ்ச்சிக்காக சொல்லியிருந்தேன். அனைவருமே நின்று நிதானமாக நம்ம அண்ணாமலைஜி நின்று பார்த்துட்டு போனாங்க. ஒருத்தருக்கு கூட காசு கொடுக்கல, இது இது செய்கிறா செய்கிறேன்னு சொல்லல. நம்மளுடைய பற்று, கட்சியின் மீது உள்ள பற்றின் காரணமாக வந்து நின்று நிதானமாக நின்று பார்த்துட்டு போனாங்க. இதனால் நான் சொல்ல வரது என்னன்னா, நம்ம கட்சி மீது நிறைய பேர் பற்று கொண்டிருக்காங்க. கட்சி வளரணும்னு நினைங்க.
தான் வளரணும்னு நினச்சி வரவங்க நிச்சயமாக வந்து கட்சிக்காக உழைக்க மாட்டாங்க. ஏன்னா நான் எலெக்ஷன் நின்னேன், நிற்க சொல்ல என் பின்னாடி யாருமே இல்லை. வந்தது கண்ணன் வந்தார். எனக்கு தெரிஞ்சு அவர் மிகவும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி, நானே எங்கள் அம்மா அவர் கட்சிக்காரன்னு பார்த்தா அவர் ஒருத்தர் தான் என் கூட வந்தார். பதினெட்டாவது வார்டு நின்ன நான், அண்ணனுக்கு தெரியும்.
பிரம்மாண்டம்னா கேவிஆர் அண்ணன், கேவிஆர் அண்ணனாவே பிரம்மாண்டம் பிஜேபி கட்சிக்காரங்களாவே ஒரு மாதிரி கட்சியில் வந்து சேரலாமா வேணாமா எல்லாம் யோசிச்சிருந்தவங்க இப்ப எல்லாமே கண்டிப்பா வருவாங்க. ஓகேங்களா? நம்முடைய லட்சியம் என்னன்னா நம்ம உலகத்திலே ஒரு நம்பர் ஒன் நாடா ஆகணும். ஓகேங்களா? அதே போல நம்ம இப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி பதமா இருக்கு எல்லாமே. மேல் மேலே வந்து மோடி, இங்கே அண்ணாமலை, நம்ம அண்ணன் கேவிஆர், இதே மாவட்ட தலைவர்கள் எல்லாமே வந்து ஒரு பதமான நிலைக்கு வந்து இந்த சூடை வந்து விட்டுறக்கூடாது. கரெக்டா நம்ம போய் பிடிச்சிருந்தா ஒரு டைம் நம்ம வந்து இந்த ஆட்சி ஆளுங்கன்னா மக்கள் வந்து விடவே மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால வந்து நம்ம இந்த சூழ்நிலையை நல்லா பயன்படுத்திக்கின்னு யார் தலைவர் தலைமை என்ன சொல்றதோ அதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளவுதான் விஷயம். ஓகேங்களா? சங்கத்துலயும் அப்படிதான், நகர சங்கத்துலயும் அப்படிதான். தலைமை என்ன சொல்றாங்க, ஏன்னா அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க பேசி இதுதான் கரெக்டா நம்ம அதே போல பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம நீங்க எல்லாமே இங்கேயே ஒரு பத்து பதினஞ்சு கவுன்சிலர் இருக்காங்க, நம்ம நகர கவுன்சிலர் கண்டிப்பா.
லட்சுமணன் அவர்களை அன்போடு பேச.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பணி பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு என்ன பேச அழைத்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் நாற்பது ஆண்டு கால அரசியலில் எனக்கு அறுபது வயசாகும். நான் எண்பத்தி ஏழில் ஏடிஎம்கே நகர இணைச்செயலாளர், சின்ன அஞ்சு நிமிஷம் இருக்கிறேன் கோச்சிக்காதீங்க. எண்பத்தி ஏழில் நகர இணைச்செயலாளர் இருந்தேன், ஏடிஆர் கூட சொன்னாலும் இருந்தேன். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர் கூட பயணித்து ரெண்டு எலெக்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் காலமான பிறகு எனக்கு மனசு நெருடல் ஆயிடுச்சு. சரி, எம்ஜிஆர் போன நம்ம வேறு கட்சி வரும்போது எனக்கு பிஜேபி மாறி போயிடுச்சு சொல்லிட்டேன். அதனால் தொண்ணூற்றி நாலுல இந்த கட்சியில் இருந்தேன். தொண்ணூற்றி நாலு இரண்டு முறை நகர தலைவராக இருந்திருக்கேன். ஒரு முறை மாவட்ட செயலாளராக இருந்திருக்கேன். ஒரு முறை மாவட்ட துணைத் தலைவராக இருந்திருக்கேன். ஒரு முறை
சார் வணக்கம்.
அண்ணன் ஏழு
ரெண்டு பேர் சேர்றாங்க, சந்தோஷமா இருக்குது. மூணு பேர் சேர்றாங்க. நம்மளோட நோக்கம் என்னன்னா யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நோக்கம் இல்லை. ஒரு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்னு சொன்னா நல்லா இருந்தா தான் சாப்பிடுவோம். அது மாதிரி இன்னைக்கு எல்லா கட்சியிலிருந்தும் நம்ம கட்சிக்கு படிச்சவங்க வர்றாங்கன்னு சொன்னா மோடி நல்லா திட்டங்கள் செய்யறாரு, அண்ணாமலை தமிழ்நாட்டில் நடக்கிற ஊழல்லாம் எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாரு அப்படின்றத வந்து சிறப்பாக போகிறனால தான் எல்லாம் இதை நம்பி வராங்க. நான் நம்ம ஊருக்கு வந்து பத்து கோரிக்கை எழுதி வச்சேன். அவர் டைம் இல்லை. நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களை ஈடான நம்ம திருவத்தூர் கோயிலை அதையும் திவ்ய ஸ்தலம் ஆக்கணும். அங்கே ஆந்திரா கர்நாடகா வந்து வரவங்களுக்கு எல்லாம் தங்கு விடுதி ரெடி பண்ணணும்னு ஒன்று எழுதினேன். அதுக்கடுத்து கல்லூரி மாணவர்கள் எல்லாம் படிப்பயணம் செய்கிறாங்க, கூடுதல் பேருந்து ரெடி பண்ணணும்னு சொன்னேன். அதுக்கடுத்து அரசு மருத்துவமனையில் போதிய செவிலியர் இல்லை, டாக்டர்கள் இல்லை, எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லை. இதனால எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல்பட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு கூடுதல் வசதி வழி பண்ணோம். செவிலியர் கல்லூரி கொண்டாடணும்னு. இங்கே செய்யாறில் வந்து வேளாண்மை நிறைய இருக்குது. ஆனால் அந்த வேளாண்மைக்காக நான் என்ன பண்ணோம், இங்கே வேளாண்மை கல்லூரி அமைக்கணும்னு சொன்னேன். ஷிப்டாரில் நீங்கள் நிலம் எடுங்க வேணாம்னு சொல்ல, தரிசு நிலத்தை எடுங்க, விவசாய நிலத்தை எடுக்காதீங்கன்னு நான் ரெக்வஸ்ட் கொடுத்தேன். அதையும் நான் எழுதுனேன், விவசாய நிலத்தை எடுக்காதீங்க அப்படின்னு. நெசவாளர்லாம் இங்கே செய்யாத நெசவு தொழில் தான் ஜாஸ்தி. அந்த நெசவு தொழில் எல்லாம் நலிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தயவு செய்து எப்படி ஒரு காவலர்களுக்கும் ராணுவ வீரர்களுக்கும் நியாய விலை கடை இருக்குதோ அதே மாதிரி அவங்க செய்யாருக்கு அவங்களுக்கு தேவையான நெசவு.